உங்கள் மாடி தோட்டம், வீட்டு தோட்டத்துக்கு தேவையான தரமான நாட்டு விதைகள், fertiliser, grow bag, ட்ரெயின்சல் மேட்டு, UPVC stand எல்லாமே எங்ககிட்ட கிடைக்குங்க. ஸ்க்ரீனில் தெரியல அந்த நம்பருக்கு WhatsAppல் ஹாய்னு ஒரு மெசேஜ் போடுங்க, உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் வரும். சென்னைனா டோர் டெலிவரி பண்ணலாம், கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. மற்ற இடங்களுக்கு நம்ம பார்சல் மற்றும் கொரியர் மூலியமாக அனுப்பிச்சு வைக்கலாம். ஸ்க்ரீனில் தெரிய அந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்கள். வணக்கம் நண்பர்களே, welcome to Babu organic garden. இன்றைக்கி எந்த மாடி தோட்டத்தை நம்ம சரி செய்ய போகிறோம் அப்படின்னா, நம்ம நுங்கம்பாக்கத்தை சேர்ந்த சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க நம்மளுக்கு கால் பண்ணியிருந்தாங்க. சார், எங்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் நிறைய குரோட்டன்ஸு, நிறைய பூச்செடிகள் இருக்குது சார். கிட்டத்தட்ட வச்சு எப்படியும் ஒரு 10 வருஷத்துக்கு இருக்கும் சார். அது எல்லாமே வேர்லாம் போய் கொஞ்சம் செடியே வளர்ச்சி இல்லாமல் இருக்குது. அதேமாதிரி நிறைய பேக்லாம் வந்து கிழிஞ்சு போயிடுச்சு. அந்த பேக்லாம் எங்களுக்கு நல்லா ஃபுல்லாக மாற்றி ஸ்டாண்டெலாம் ஆர்கனைஸ் பண்ணி எங்களுக்கு நல்லா நீட்டாக கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. போய் பார்த்தேன், எல்லாமே கொஞ்சம் 15க்கு 15 தொட்டியில் வச்சுருக்காங்க. அப்போ நம்ம மாற்ற போகிறோம் அப்படின்னா அடுத்த கட்ட பேக்கான 18க்கு 15 மாற்றி தரேன் அப்படின்னு சொன்னேன். எல்லா பேக்குமே மோஸ்ட்லி கிழிஞ்சது. இந்த க்ரோ பேக்கோட ஆயுசுன்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 5 வருஷம் 6 வருஷம் வரும். நல்ல குவாலிட்டியான பேக் வாங்கினீங்கன்னா, நல்ல ஒரு 220 அந்த மாதிரி 240 GSMல வாங்கினீங்கன்னா, 200 அப்புறமா 180 அந்த மாதிரி வாங்கினீங்கன்னா ஒரு 3 வருஷம் 2 வருஷத்துலேயே இது கிழிஞ்சிரும். இந்த சைடுலாம் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த சைடு பார்த்தீங்கன்னா சப்போட்டா மரம், அப்புறமா நெல்லிக்காய் மரம், மாங்காய் மரம் அப்படின்னு சொல்லிட்டு மரங்கள் ஐட்டங்கள் எல்லாமே இந்த சைடு வச்சுருந்தாங்க. மாடி தோட்டத்தை நம்ம வந்து ஒரு சூப்பராக பக்காவாக மாற்றி தர போகிறோங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு வேலையை பிடிச்சி நம்ம செய்வோம். நம்ம பிடிச்சி செய்கிற வேலையிலேயே இந்த மாடி தோட்டம் எனக்கு கொஞ்சம் ஒரு ஸ்பெஷல்னே கூட சொல்லலாங்க. ஏன்னா நான் எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு செடியெல்லாம் மாற்றிட்டு நான் பார்க்குறேன், எனக்கு அவ்வளோ ஒரு நீட்னஸாக ஒரு அழகாக இருந்தது. கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நீங்களும் என்ஜாய் பண்ணுவீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படியும் ஒரு 40 செடிக்கிட்ட நம்ம மாற்ற போகிறோங்க. அதுக்கு தேவையான மண்ணுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பெரிய பேக்கில் வைக்கிறதுனால கிட்டத்தட்ட 95 மூட்டை, கிட்டத்தட்ட 100 மூட்டை மண்ணுக்கிட்ட நாங்கள் எடுத்துகிட்டு போனோம். அதுக்கப்புறம் ஸ்டாண்டு கிட்டத்தட்ட 20 இன்ச்சு ஸ்டாண்டு வந்து ஒரு 15 ஸ்டாண்டு எடுத்துகிட்டு போனோம். இதில் ஒரு நல்ல விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, என் ஃப்ரெண்டுங்க இங்கேருந்தே கேட்டானுங்க, நான் 100 மூட்டை மண் எடுத்துகிட்டு போகிறோம், டேய் மாடி இருக்காதே அப்படின்னானுங்க. மாடியில் தானே ஏற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன் நான். கடைசியில் பார்த்தா லிஃப்ட் இருந்தது. அப்புறம் தான் அவனுங்களுக்கு முகத்தில் சிரிப்பே வந்தது. என்னதான் இருந்தாலும் 100 மூட்டையை நாங்கள் அங்கே எடுத்துகிட்டு வந்து அப்பார்ட்மெண்ட்டில் இறக்கி அங்கேருந்து லிஃப்ட்டில் எடுத்துகிட்டு வந்து வைக்கிறதுக்கே எங்களுக்கு மூச்சு வாங்கிருச்சுங்க. அவங்க எல்லா பேக்குமே கீழே நம்ம மாடியில் தரையோட தரையாக தான் வச்சுருந்தாங்க. இந்த தரையோட தரையாக வச்சுருந்தீங்க அப்படின்னா என்ன பாதிப்பு ஏற்படும்னா இப்போ தெரியாது, ஒரு 10 வருஷம் 12 வருஷம் அட்லீஸ்ட் ஒரு 8 வருஷம் மாதிரி ஆகும்போது அந்த இடத்துல ஓதம் மாதிரி வந்து உங்களுக்கு அங்கே ஒழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் தயவு செஞ்சு நீங்கள் ஸ்டாண்டு வைக்கணும்னு சொல்லலை, எதனா ஒரு ஆரம்ப ஸ்டேஜில் நீங்கள் ஆரம்பிக்கும் போது ஒரு எதனா ஒரு கீழே 2 செங்கல்ல வச்சோ, நானாக ஆரம்பத்தில் ஆரம்பிக்கும் போது என்ன தெரியுமா பண்ணியிருந்தேன், தேங்காய் மட்டை இருக்குது பாருங்கள், இளநீ குடுவை, அதெல்லாம் வச்சுருக்கேன். அதனால் பேசிக்காக ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம தொட்டிக்கும் நம்ம மாடிக்கும் அட்லீஸ்ட் கொஞ்சமாவது கேப் இருக்கணும், சரிங்களா? அப்புறமா மெயின் வேலை, ஃபஸ்ட்டு வேலை என்ன, எப்பவுமே நான் கவாத்து பண்ணுவேன். தேவையில்லாத எல்லா கிளைகளெல்லாம் ஃபுல்லாக கவாத்து பண்ணி விட்ட பிறகு அதுக்கப்புறமா நம்ம ஆளுங்க எல்லாமே ஒரு ஒரு தொட்டியாக எடுத்து வேரோட வேர் ரொம்ப டேமேஜ் ஆகாமல் கொஞ்சம் அப்படியே லைட்டாக மண்ணை உதுத்து அதுக்கப்புறமா ஒரு ஒரு செடியாக நாங்கள் நட ஆரம்பித்தோம்.
ஒரு சில செடி எல்லாமே வேர் வந்து நாங்கள் பேக்லேருந்து எடுத்து அடுத்த பேக் மாற்றும் போது மண் கொஞ்சம் பொல பொலன்னு இருந்ததுனால வேர் அப்படியே லேசாக வந்துடுச்சு. ஆனால் ஒரு சில செடியெலாம் எங்களை ரொம்ப பாடாக படுத்தி எடுத்து வச்சுங்க. கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு மேலே வச்சுருந்துருக்காங்க பொழுது. பயங்கர வேர் ரொம்ப இறுகி போய் ரொம்ப மோசமாக இருந்தது. வீடியோ கண்டினியூவாக பாருங்களேன், உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி நம்மளுடைய பாட்டிங் மிக்ஸை வாங்கின நிறைய பேர் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணியிருக்கீங்க, சார் இதுக்கு முன்னாடி வச்ச செடி நல்லாவே வளரல, இந்த பாட்டிங் மிக்ஸில் வச்சேன், இப்போ முன்னாடி போட்ட கீரை எனக்கு சரியாக வராது சார், இந்த பாட்டிங் மிக்ஸை வாங்கி நான் கீரை, ரோஜா செடி, மற்ற செடியெலாம் வளர்க்குறேன், நல்லாவே வருது சார் அப்படின்னு நீங்கள் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த மாதிரி உங்களுக்கு potting mix ready to mix உங்களுக்கு வேணும்னு கேட்டிங்க அப்படின்னா நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸ்க்ரீனில் ஆரம்பத்திலே ஒரு நம்பர் கொடுத்துருப்பேன், அந்த நம்பருக்கு நீங்கள் WhatsApp பண்ணலாம். அதே மாதிரி உங்கள் சென்னையாக இருக்கும் பட்சத்தில் உங்கள் மாடி தோட்டத்தையும் இந்த மாதிரி நம்ம வந்து பழைய மண்ணை புதுப்பிக்கணும், மாடி தோட்டத்தையும் ரெனோவேட் பண்ணணும், ஸ்டாண்டெலாம் வச்சு ஆர்கனைஸ் பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள், அந்த நம்பருக்கு ப்ளீஸ் WhatsApp பண்ணுங்கள். அதே மாதிரி நிறைய நண்பர்கள் WhatsApp பண்ணியிருக்கீங்க, நான் நம்பர் நோட் பண்ணி தான் வச்சுருக்கேன். ஒரு ஒரு வேலையாக நான் முடிச்சுட்டு கண்டிப்பாக உங்களுடைய மாடி தோட்டத்தையும் நான் வந்து பார்க்குறேன். சரியான வெயிலில் நல்லா வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தோம். அடுத்தடுத்த செடி அப்படின்னு மாற்றிக்கிட்டே இருந்தோம். அது தொப்பி போட்டிருக்காரு இல்லையா, இவருடைய பேர் தான் ஏழுமலை, என் ஃப்ரெண்டு தான். ரொம்ப டயர்டாக முடியாமல் ஒரு ஒரு பேக்கையும் தூக்கி மண்ணை தூக்கி கொட்டுறான், அவனால் முடியல. அண்ணா தயவு செஞ்சு கேமராவை கட் பண்ணிண்ணா, இதெல்லாம் வீடியோவில் காட்டாதண்ணா, எனக்கு டயர்டாக இருக்குதுண்ணா அப்படின்னா. சரிடா விட்றா அவங்ககிட்ட குர்றா அப்படின்னு சொல்லிட்டு மண்ணை ஒரு ஒரு மண்ணாக பேக்கில் கொட்டி ஒரு ஒரு செடியாக நாங்கள் நட ஆரம்பித்தோம். நான் அவங்கக்கிட்ட சொன்னேன், ஒரு சில மரம்லாம் வந்து நம்ம 24x24 வைக்கலாங்க, நல்லாவே வளர்ச்சிருக்கோம் அப்படின்னு. இல்லை சார் எல்லாமே ஒரே ஈவனாகவே மாற்றிருங்க, பார்க்குறதுக்கு நல்ல லுக்காகவும் இருக்கும் அப்படின்னாங்க. ஒரு ஒரு செடியாக அப்படியே எடுத்து எடுத்து மாற்ற ஆரம்பித்தேங்க. இதோ வந்துட்டாங்க பாருங்க. கிட்டத்தட்ட இந்த மல்லிப்பூ செடி வச்சு 10 வருஷம் ஆச்சு அப்படின்னாங்க. எடுத்து அடி அடின்னு அடிக்கிறோம், எப்படி இருக்குது பார்த்தீங்களா? மல்லிப்பூ செடி பல வருஷம் நம்மளுக்கு ஈல்டு கொடுக்கும். அதனால் மேக்ஸிமம் ஒரு 4-5 வருஷத்துலேயே அதை நீங்கள் பேக்கில் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதை மாற்றி வைங்க. அப்போ தான் இதனுடைய வளர்ச்சி இன்னும் நல்லாயிருக்கும். வேலை அப்படியே நல்லா மும்முரமாக போயிட்டே இருந்தது. அதுக்கப்புறமா ஒரு சிமெண்ட் தொட்டியில் வந்து மல்லிச்செடி வச்சுருந்துருக்காங்க, பல வருஷம் ஆயிடுச்சு பழுகுது. இதில் வேர் ரொம்ப பின்னி ரொம்ப எங்களால் அந்த சிமெண்ட் தொட்டிலேருந்து எடுக்கவே முடியல, அதை உடைச்சாதான் எடுக்க முடியும் அப்படின்ற சூழ்நிலை இருந்தது. ஒரு சில பேர்லாம் இதுக்கு முன்னாடி வீடியோலாம் பார்த்துட்டு சிமெண்ட் தொட்டியை ஏன் உடைக்கிறீங்க, அதை வேஸ்ட் பண்ணாதீங்க, அதை எடுத்து நடலாமேன்னு கேட்பீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சிமெண்ட் தொட்டியில் தயவு செஞ்சு நான் ரெஃபர் பண்ணவே மாட்டேங்க. ஏன்னா அது வெப்பத்தை கடத்தும், சூடு அதிகமாக இருக்கிறதுனால செடியோட வறட்சியும் குன்றி போகும். அதனால் முடிஞ்சால் க்ரோ பேக்கில் வைங்க, இல்லை வேற என்ன மண்பானையெல்லாம் வச்சிங்கன்னா ஏசி மாதிரி இருக்கும் செடிங்கெல்லாம், அவ்வளோ குளுமையாக இருக்கும். அப்புறமா நீங்கள் இந்த க்ரோ பேக்கில் கூட வைக்கலாம். பட் ஆனால் சிமெண்ட் தொட்டியில் வைக்கிறத கொஞ்சம் தவிர்த்துருங்க. ஏன்னா வெயில் காலத்தில் சிமெண்ட் தொட்டியில் வைக்கிற செடிங்க வந்து அந்தளவுக்கு ஓரளவுக்கு வளர்ச்சி கம்மியாக தான் இருக்கும். அதுக்கப்புறமா இந்த பாம் ட்ரீ, அது எனக்கு சரியாக பேர் தெரியல, இந்த குரோட்டன் செடி, இது பாம் ட்ரீ மாதிரி இருந்தது பாருங்கள். இதெல்லாம் அந்த சிமெண்ட் தொட்டியில் தான் எடுத்து உடச்சி எடுத்தோம். முடியலைங்க, அவ்வளோ கல் மாதிரி இறுகி போயிருந்தது. என்ன தான் தூக்கி அடித்தாலும் அப்படியே கல் மாதிரியே இருக்குது. அதான் நான் சொன்னேன், கீழே முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கீழே நல்லா லூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம பெரிய பேக்கில் நட்டுலாமா அப்படின்னு. இந்த பாருங்கள், இந்த தொட்டியும் உடைச்சாதான் எங்களால் எடுக்க முடியுது. எவ்வளோ வேர் இருக்குது பாருங்கள். இவ்வளோ வேர் இருந்தது அப்படின்னா எங்களால் முழுசாக அந்த தொட்டியிலேருந்து எடுக்கவே முடியல. தொட்டியை உடைச்சா மட்டும்தான் எங்களால் எடுக்க முடிஞ்சுது. அவ்வளோ வேர் நிறைய இருந்ததுங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் நான் சிமெண்ட் பாட்டில் செடி வளர்க்கவே மாட்டேங்க. நான் போகிற மாடி தோட்டத்தையும் சொல்லுவேன், சிமெண்ட் பாட்டு வேண்டாங்க, அது ரொம்ப வெயிட்டு இன்க்ரீஸ் ஆகும், ப்ளஸ் மண்ணும் அதில் போடுறன் போது சிமெண்ட் பாட்டு வேண்டாம், அதுக்கு பதிலாக க்ரோ பேக்கு, பிளாஸ்டிக் பாட்டு, அந்த மாதிரி மண்பானை தொட்டி கூட நம்ம வைக்கலாம். அது மண்பானை தொட்டிலாம் வச்சிங்கன்னா செடிகளுக்கு கொஞ்சம் நல்லா குளிர்ச்சியாக இருக்கும், செடியோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். சரிங்களா? அப்புறமா இதுன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு வெங்காயம் மாதிரி ஒரு இது இருக்கும். இதில் ஒரு கிழங்கு, இந்த பூ நல்லாயிருக்கும் கொஞ்சம் பார்க்குறதுக்கு. இதை ஒன்று எடுத்துக்குறா இளமலை அப்படின்னு பார்க்குறதுக்கு அப்படியே வெங்காயம் மாதிரி தாங்க இருக்கும். இதில் ஒரு பூ வரும். நான் ஒரு செடி கூட வச்சுருந்தேன், அதுக்கப்புறம் அது என்ன பிடுங்கி போட்டுட்டேன். எனக்கு நிறைய காய்கறி செடி வச்சா தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்ட்டு இது வேண்டாம் அப்படின்னு எடுத்து போட்டேன். இந்த நம்ம ஒரு அந்த பாம் ட்ரீ சொன்னோம் பார்த்தீங்களா, வேறே எடுக்க முடியலன்னு எப்படியோ ஓரளவுக்கு கஷ்டப்பட்டு ஒரு ஒரு மண்ணாக உதுத்து எடுத்து அந்த கீழே இருக்கிற பாதி வேறு எடுத்துட்டேங்க. நீங்கள் நினைக்கலாம் இந்த வேரை கட் பண்ணி எடுத்துகிட்டு அது எப்படிங்க வரும்ன்ட்டு. கீழே இருக்கிறது சல்லி வேர் தான், மெயின் ஆணி வேர்லாம் நடுவில் இருக்கும் இல்லையா, அது பிக்கப் ஆகிடும். அதுக்கப்புறமா மாடி ஃபுல்லாக மண்ணு தான். நம்ம செடி மாத்திரம் இல்லையா, அந்த மண்ணெல்லாம் கீழே வேர்லாம் அதிகமாக இருக்கும், அதெல்லாம் எடுக்க ஆரம்பித்தோம். அப்புறமா அடி வெயில் ரொம்ப அடிக்குதுடா போய் ஏன்னா கொஞ்சம் வாங்கிட்டு வாடா அப்படின்னானுங்க. சரி போகலான்னு பார்க்கும்போது நம்ம சப்ஸ்கிரைபரே எடுத்துகிட்டு வந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 4 ரகமான ஜூஸ் வாங்கி வந்து கொடுத்தாங்க. உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த வெயிலுக்கு நல்லா இதமாக கொஞ்ச நேரம் ஒரு ஒரு 10 நிமிஷம் உட்காந்து ஜூஸ்லாம் குடிச்சிட்டு வேலை செய்ய ஆரம்பித்தோம். நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறமா என்னங்க, இதுக்கப்புறம் ஒரு ஒரு செடியாக எடுத்து எடுத்து எல்லாமே மாற்ற ஆரம்பித்தோம். எல்லாமே வேர் அதிகமாக பின்னி பிணைஞ்சிட்டு எங்களுக்கு ரொம்ப படுத்தி எடுத்துருச்சுங்க. கிட்டத்தட்ட நாங்கள் நைட்டு 8 மணிக்கு தான் அங்கேருந்தே வர ஆரம்பித்தோம். காலைல ஒரு 10 மணிக்கு போனோம். அதுக்கப்புறம் ஒரு நைட்டு 8 மணி வரலாம் எங்களுக்கு ஒர்க் இருந்ததுங்க. இதே மாதிரி ஒரு ஒரு செடியாக வேர் எடுக்க வேண்டியது, நட வேண்டியது, இப்படியே வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. செடியை மாற்றிட்டே இருக்கும்போது அது பக்கத்தில் இது கல்வாழம் தான் நினைக்கிறேன், எனக்கு தெரிஞ்சு. யாருன்னா தெரிஞ்சால் சொல்லுங்கள். இதில் நம்ம நெற்பவளமா இல்லை அந்த கருங்காலி மாலை மாதிரி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி உருண்டை உருண்டையாக விதைகள் இருந்தது. இந்த விதைகளே நம்ம மணியாக செஞ்சு போடலாம் பழுகுதுங்க. அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தது விதைகள் எல்லாமே. அதுக்கப்புறம் ஒரு சப்போட்டா மரம் இருந்ததுங்க. இதை நான் சொன்னேன் 24க்கு 24 வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. அவங்க தான் ஒரே பேக்கில் வைக்கலாம் அப்படின்றாங்களே, அதனால் 18க்கு 15 பேக்லேயே வைக்க ஆரம்பித்தேன். இந்த சப்போட்டெல்லாம் ரொம்ப நாள் ஆகிடுச்சு பழுகுது. ஆனால் அதுலேயே பூ பிஞ்சு அப்படின்னு நிறைய இருந்தது. கொஞ்சம் நேக்காக பக்குவமாக வேர்லாம் டேமேஜ் ஆகாமல் கொஞ்சம் எடு எழுமலை எப்படியா அந்த செடியை அவங்களுக்கு நம்ம திருப்பி கொடுக்கணும், இதுலேருந்து அவங்க காய்கள் பறிக்கணும் அப்படின்னு சொன்னேன். அவன் நேக்காக அழகாக முடிஞ்ச அளவுக்கு வேர்லாம் டேமேஜ் ஆகாமல் அப்படியே கொஞ்சம் மண்ணை மட்டும் எடுத்தான். அதுக்கப்புறம் நம்மளுடைய பாட்டிங் மிக்ஸை போட்டு அந்த செடியை நாங்கள் நட்டுட்டோங்க. அவ்வளோதாங்க, கடைசி கட்டத்தை நெருங்கிட்டோம். இருக்கிற லாஸ்ட்டு மண் இதுதான். இந்த மண்ணை வந்து ஒரு ஒரு ஆளாக ஒரு ஒரு மூலையாக நம்ம சேர்க்க ஆரம்பித்தோம். எங்கள் மாமா இந்த பக்கம், என் ஃப்ரெண்டு இங்கே, எங்கள் பாபு, அவங்க எல்லாமே சேர்ந்து ஒரு ஒரு மூலையாக பெருக்க ஆரம்பிச்சுட்டு ஒரு ஒரு ஸ்டாண்டாக ஆர்கனைஸ் பண்ணோம். இந்த இடத்துல தான் வந்து நாங்கள் எப்படி பண்ணால் இதை ஆர்கனைஸ் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நாங்கள் எங்களுக்குள்ளேயே ஐடியா போட்டோம். பாபு நல்லா ஒரு ஐடியா கொடுத்தான் என் ஃப்ரெண்டு, இந்த மாதிரி வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னா. பின்னாடி வந்து ஃபுல்லாகவே ட்ரீ சைடு, அதாவது பெரிய பெரிய மரம் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த குரோட்டன்ஸ் எல்லாமே நடுவில் ஒரு ரெண்டு இது பாம் ட்ரீ, ஒரு நடுவில் ஒரு இந்த குரோட்டன்ஸ் அப்படின்ட்டு ஒன்று ஒன்றா வைக்க ஆரம்பித்தோம். அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு டிசைனை போட்டு இங்கேயும் நாங்கள் செடிகளை வைக்க ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் லாஸ்ட்டு ஃபைனல் டச்சாக ஃபுல்லாக நீட்டாக க்ளீன் பண்ணிட்டோம். பழைய செடி மாற்றின மண், அங்கே இருந்த குப்பைகள் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 10 மூட்டைக்கிட்ட இருந்தது. இது எல்லாமே லிஃப்ட்டில் நாங்கள் கீழே இறக்கி வச்சுட்டோம். அவங்க வந்து கார்பரேஷனில் சொல்லி எடுக்க வச்சிடறோம் சார் அப்படின்னு சொன்னாங்க. கீழே வச்சாச்சு. இப்போ இவங்களுடைய தோட்டம் பிஃபோர் எப்படி இருந்தது அப்படின்னு நீங்கள் பார்த்துக்குங்க. பேகு கிழிஞ்சு போய் கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு செடி சிமெண்ட் தூள் பாட்டில் வச்சு அதெல்லாமே ரொம்ப மோசமாக இருந்த செடி. இந்த சைடு எல்லாமே மரம் வச்சுருந்தாங்க. இதுலேயும் நல்லா வேர் இறுகி போய் படு மோசமாக இருந்த அந்த மாடி தோட்டத்தை நான் இந்த மாதிரி அவங்களுக்கு மாற்றி கொடுத்தேங்க. நம்ம ஒரு பிடிச்சி வேலை செய்யும் போது எனக்கு இந்த மாடி தோட்டத்தை பார்க்கும்போது எனக்கு அப்படி ஒரு உணர்வு தான் வந்தது. எப்படி இருந்த மாடி தோட்டத்தை நம்ம இந்த அளவுக்கு மாற்றிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே ஒரு பெருமையாக இருந்ததுங்க. நான் ரொம்ப பேச விரும்பல. உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எப்படி இருந்த மாடி தோட்டத்தை நான் எந்த அளவுக்கு மாற்றி கொடுத்துருக்கேன், ஸ்டாண்டெலாம் வச்சு ஆர்கனைஸ் பண்ணி அவங்க வந்து பார்க்கும்போது சூப்பர் சார், நல்லா இருக்குது, ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னாங்க. இந்த மாடி தோட்டத்தை சரி பண்ணுறதுக்கு நாங்கள் 4 பேர் போயிருந்தோம். எங்கள் டீமுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அவங்க இல்லைன்னா இது சாத்தியமே இல்லை. அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாங்க இந்த வெயிலில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சென்னையில் இருக்கிற உங்கள் மாடி தோட்டத்தையும் இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் WhatsApp நம்பர் தரேன், WhatsApp பண்ணுங்கள். கூடிய சீக்கிரம் கொஞ்சம் டிலே ஆகும், நான் நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுடைய மாடி தோட்டத்தையும் நான் நல்லா ஒரு பராமரித்து கொடுக்குறேன். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணிக்கிங்க. யூடியூப் சேனல் பாபு ஆர்கானிக் கார்டனையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. செழிக்கட்டும் இயற்கை விவசாயம் மொட்டை மாடியிலும். Thank you, thank you so much.